Hallelujah. Praise the Lord. யாவர் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இம்மட்டுமாய் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்தரிப்போம். இந்த காலை வேளையிலே கூட உங்கள் வாழ்க்கையில சில மாற்றங்கள், சில முன்னேற்றங்கள், சில விடுதலைகள், சில மேன்மைகள் வராதபடிக்கு எப்பொழுதும் பிரச்சனையே என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில சில மேன்மைகள் இல்லாமல் இருக்கலாம். எப்பொழுதும் எங்கு திரும்பினாலும் தாமதங்கள், தடைகள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில தேவ சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில வந்த சகல சூழ்நிலை மாற்றி அமைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்க்கமான வார்த்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், 138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நிறைய துன்பத்தின் பாதைகளில நடந்து கொண்டிருக்கிற அனுபவம் இருக்கலாம். நம்முடைய பாவத்தின் நிமித்தம் சில துன்பங்கள் வரலாம். நம்மை சுற்றிருக்கிற சத்துருக்கள் நிமித்தம், நம்முடைய சொந்த குடும்பத்தின் நிமித்தம் சில துன்பத்தின் பாதை வரலாம். பிசாசு போராடி கொண்டு நம்மை துன்பத்தின் நடுவில் சிக்க வைத்து வேடிக்கை பார்க்கலாம். நாம் கர்த்தருக்கு உண்மையாய், நாம் கர்த்தருக்கு சாட்சியாய், நாம் உண்மையாய் இருக்கும் பொழுது, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது சில துன்பங்கள், பாடுகள், தேவனுக்காக உண்மையாக ஊழியம் செய்யும் பொழுது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சாட்சியாய் பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது சில துன்பங்கள் வரலாம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் பாருங்கள் உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். அவர் யாரை உயிர்ப்பிப்பார்? லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் தன் தகப்பனுடைய அன்பை விட்டு தூரமாய் போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து, ஆஸ்திகளை இழந்து பாவத்திலே மரித்து கொண்டிருந்தவனை மறுபடியும் தேவன் எழுந்திருக்க பண்ணி திரும்ப தகப்பன் அன்புக்கு கொண்டு வந்து உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. மனம் திரும்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயிர்ப்பித்தல் வருகிறது. ஆமென். மீண்டும் நல்ல ஸ்தானத்துக்கு கொண்டு வருகிறார். உங்களை கூட கர்த்தர் இந்த காலை வேளையில சந்திக்கிறார். மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் உண்டு. மீண்டும் ஒரு மேன்மையான ஸ்தானம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுக்கு மேன்மையான ஸ்தானத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையினுடைய சகலத்திலிருந்து உங்களை உயர்த்துவார். நீங்கள் மனம் திரும்பி திரும்பவும் ஆண்டவர் சமூகத்துக்கு வரும் பொழுது உங்களை உயிர்ப்பிப்பார். அது மாத்திரமல்ல பாருங்கள், 38 வருஷம் வியாதியா இருந்த ஒரு மனுஷனை இயேசு பெதஸ்தா குளத்தண்டையிலே கண்டார். அவனுடைய வியாதியிலே அவன் மரித்து கொண்டிருந்தான்.
அவனுடைய ஆத்துமா வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. யாருமே எனக்கு உதவி இல்லை என்று சொல்லி இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு உதவியற்ற சூழ்நிலையில உங்களுடைய மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், உங்களுடைய எல்லா பலன், சுகம், ஆரோக்கியம் எல்லாமே மரித்து போயிருக்கிறதாய் காணப்படலாம். உங்களுக்கு எந்த விதமான ஒரு உற்சாகம் இல்லாமல் ஆத்துமாவில சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதீங்கள். இயேசு அவனை கண்டது மாத்திரமல்ல, அவனை சொஸ்தமாக்கும்படி தமது வார்த்தை அனுப்பினார். 107 சங்கீதம் 20ஆம் வசனத்திலே வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிற உயிர்ப்பிக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? கடைசியாய் பாருங்கள், இயேசு சிலுவைக்கு போகும் பொழுது துன்பத்தின் பாதையில நடந்தார். நம்முடைய துக்கம், நம்முடைய பாடு, நம்முடைய சாபம், நம்முடைய பாவம், நம்முடைய துன்பமெல்லாம் இயேசு சுமந்து கல்வாரியிலே நமக்காக ஜீவனை கொடுத்தார். ஆனால் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் தேவன் உயிர்ப்பிப்பார். சத்துருக்களுடைய எரிச்சல் கோபத்துக்கு விரோதமாய் தேவன் கையை நீட்டி அவர்களை அடக்கி நிர்மூலமாக்கி நம்மை தமது வலது கரத்தால் ரட்சிப்பார், விடுவிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, துன்பத்தில் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கலாய்த்து கண்ணீரோடு இந்த காலை வேளையில் இருக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக, ஒவ்வொருடைய குடும்பத்தை சந்திப்பீராக, ஒவ்வொருடைய சம்பாத்தியத்தை சந்திப்பீராக, ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சந்திப்பீராக, கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோரை சந்திப்பீராக. இதுவரைக்கும் எத்தனையோ பாதைகள் துன்பமாக, கண்ணீராக, வேதனையாக, வியாதியாக, பலவீனமாக கடந்து வந்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது உயிர்ப்பிக்கிற வல்லமை இறங்கட்டும். பாவத்திலிருந்து உயிர்ப்பிக்கிற, விடுதலை கொடுக்கிற, ரட்சிக்கிற வல்லமை இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கு நேராய், தேவனுடைய பரிசுத்தத்துக்கு நேராய், உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆண்டவரை சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக திரும்பவும் நீர் உயிர்ப்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றையும் இழந்து கிடக்கிற நிலைமை எல்லாவற்றையும் ஆண்டவரே, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு தூரமாய் கிடக்கிற நிலைமை மாற்றி ஆண்டவர் 38 வருஷம் வியாதியா இருந்த மனுஷனை உயிர்ப்பித்தது போல ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தின் வாழ்க்கையும் ஒவ்வொருடைய ஆண்டவரே சம்பாத்தியங்களை உயிர்ப்பிப்பீராக, திரும்ப கட்டி எழுப்புவீராக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் இப்பொழுது ஒப்பு கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இறங்கி ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியத்தில் இறங்கி ஜெயம் எடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் சத்துருக்களின் கோபத்துக்கு எதிராக கையை நீட்டி எங்களை உமது வலதுகரம் தொட்டு விடுவிக்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.